ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, இந்த சென்னை அன்பருக்குங்க ஒரு தங்கச்சி இருக்கிறாங்க. அவங்க பிரசவ காலம் ஸ்கேன் பண்ணி பார்க்க வயிற்றில் வந்துங்க 2 கட்டி பெரிய பெரிய கட்டியாக இருக்குது. அதனால் குழந்தையினுடைய வளர்ச்சி தடைபட்டு இருக்குது. அதனால் அபார்ஷன் பண்ணிடலாம், ஆப்ரேஷன் பண்ணி அந்த கட்டி எடுத்துடலாம் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க அதுக்கு ஒத்துக்காமல் அம்மாவை வேண்டிக்கிறாங்க. அவ்வளோதானுங்க. பாத பூஜைக்கெல்லாம் வந்து கேட்கலிங்க, அம்மா வேண்டிக்கிறாங்க. அம்மா எங்களுக்கு குழந்தை நல்ல முறையில் பிறக்கணும், அந்த கட்டினாலே எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே பிரசவ காலம் நெருங்குது, பிரசவம் ஆகுதுங்க, நல்ல முறையில் பிரசவம் ஆகுது. குழந்தை மிக ஆரோக்கியமாக இருக்கிறது, எந்த வித குறையும் இல்லைங்க. அப்புறம் அந்த வயிற்றில் கட்டி இருக்குல்ல, அது என்ன ஆச்சுங்க? 3 கிலோ எடையுடைய கட்டிங்குது, சாதாரண கட்டி இல்லை அந்த கட்டி. 3 கிலோ எடையுள்ள அந்த கட்டி இங்கே 2 ஆப்ரேஷன் பண்ணி அவங்க வெளியே எடுத்தாங்க. இப்படி பாருங்க அம்மாவுடைய சாதனை. ஓம் சக்தி.